ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் இன்றைய தாரை பலன். இன்று அதிர்ஷ்டகரமான முயற்சி பலித நாள். சம்பத்து தாரை. இன்றைய பொது பலன். சுபச்செய்தி, தனலாபம், வியாபாரி நட்பு, நண்பர் மற்றும் சுற்றத்தினர் வருகை, சினிமா டிராமா போன்ற கேளிக்கைகளில் ஈடுபடுதல், அழகிய ஆடை ஆபரணங்கள் அணிந்து கொள்ளுதல், கொள்முதல் விற்பனைகளில் திறமை மற்றும் லாபச் செயல்களில் ஈடுபடுதல். இன்று உங்கள் முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். நிதி சம்பந்தமான முக்கிய பரிவர்த்தனைகள் மேற்கொள்ள, வங்கி கணக்கு தொடங்க, ஃபிக்ஸட் டெபாசிட் செய்ய, கடன் கட்ட சிறந்த நாள். திருமணம், புதுமனை புகுவிழா போன்ற சுபகாரியங்கள் செய்ய, சுபகாரியங்கள் கலந்து கொள்ள, சுபகாரிய பேச்சுக்கள் தொடங்க சிறந்த நாள். வீடு, மனை, வண்டி, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை உத்தமம். இன்று கல்வி கற்க, கல்வி நிலையங்களில் சேர, புதிய விதைகள் கற்க சிறந்த நாள்.